கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மாறாத நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். யோபுவின் புஸ்தகம் ஒன்பதாம் அதிகாரம் பத்தாம் வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் அவர் செய்கிறார் என்று சொல்லி யோபு சொல்லுகிறார். அதே யோபுவின் புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தில் யோபு அதையே சொல்லுகிறார். ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் அவர் செய்கிறார் என்பதாக யோபு சொல்லுகிறார். யோபு எப்படிப்பட்ட சூழ்நிலையிலே அதை சொல்லுகிறார் என்று சொன்னால், தன்னுடைய ஆசீர்வாதங்களை எல்லாம் இழந்த ஒரு நிலையிலே, தன்னுடைய வறுமையான ஒரு நிலையிலே, தன்னுடைய சரீரத்தில் வியாதி ஏற்பட்ட அந்த நிலையிலே, துக்கத்தோடு இருக்கிற ஒரு நிலையிலே, இழப்புகள் மத்தியில் இருக்கிற ஒரு நிலையிலே யோபு இவ்விதமான ஒரு வார்த்தையை சொல்லுகிறார். தன்னுடைய இருதயத்திலே ஒரு மனக்குழப்பம், தன்னுடைய இருதயத்திலே ஒரு மன அழுத்தம், இப்படிப்பட்ட நிலையிலே யோபு சொல்லுகிறார். அவர் ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்கள் அவர் செய்கிறார். அவர் வாயில அறிக்கை செய்து கொண்டே இருக்கிறார். என் பிள்ளைகள் மரித்து போனார்கள், என்னுடைய ஆடு மாடுகள் எல்லா மிருகச்சீவன்களும் மரித்து போனது, என்னுடைய வேலைக்காரர்கள் என்னை விட்டு ஓடி போனார்கள், என்னுடைய எல்லா சொத்து பத்தும் அழிந்து விட்டது, என் சரீரம் முழுவதும் வியாதியினால் நிரம்பி இருக்கிறது, என் மனைவி ஒரு பக்கம் நிந்தை, இப்படிப்பட்ட எல்லா சூழ்நிலையிலும் மத்தியிலும் என் தேவன் எனக்கு ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களை அவர் செய்வார் என்று சொல்லி யோபு சொல்லுகிறார். பிரியமானவர்களே, இப்படிப்பட்டதான ஒரு நெருக்கடியான நேரத்தில் நாம் கர்த்தரை இப்படி துதிக்க முடியுமா? இப்படிப்பட்டதான ஒரு நெருக்கடியான நேரத்தில் கர்த்தரை பார்த்து இப்படி சொல்ல முடியுமா? எனக்கு இயேசு அதிசயத்தை செய்வார், என் தேவன் அதிசயங்களை செய்கிறவர். ஆமேன். சங்கீதம் எழுபத்தி ரெண்டு பதினெட்டுல வாசிக்கும் போது அவரே அதிசயங்களை செய்கிறவர். ஆமேன். அதிசயங்களை செய்கிற தேவன் நீரே என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறது போல தேவன் எனக்கு அதிசயங்களை செய்வார் என்று நம்மால் அப்படிப்பட்ட சூழ்நிலையிலே சொல்ல முடியுமா? ஆனால் பக்தன் யோபு அப்படி சொன்னதுனாலே என்னங்க அதிசயங்களை தேவன் யோபுனுடைய வாழ்க்கையில செய்துட்டார். வாசிக்கும்போது யோபின் புஸ்தகம் நாற்பத்தி ரெண்டாம் அதிகாரத்தில் யோபுக்கு முன்னிருந்த எல்லாவற்றிலும் காட்டிலும் யோபு தன் சிநேகிதர்களுக்காக வேண்டுதல் செய்தபோது கர்த்தர் அவன் சிறையிருப்பை மாற்றினார். யோபுக்கு முன்னிருந்த எல்லாவற்றையும் பார்க்கிலும் இரட்டத்தனையாய் கர்த்தர் அவனுக்கு தந்தருளினார் என்று சொல்லி வேதத்தில் நாம் வாசிக்கிறோம். கர்த்தர் யோபுவின் முன்னிலைமையை பார்க்கிலும் அவன் பின்னிலைமையை ஆசீர்வதித்ததினால் பதினாலாயிரம் ஆடுகளும் ஆறாயிரம் ஒட்டகங்களும் ஏழாயிரம் ஏறுகளும் ஆயிரம் கழுதைகளும் அவனுக்கு உண்டாயின. ஏழு குமாரரும் மூன்று குமாரத்திகளும் அவனுக்கு பிறந்தார்கள். யோபுக்கு யோபு இந்த துன்பத்திலே வருவதற்கு முன்பாக, யோபு இந்த கஷ்டங்களுக்கு வருவதற்கு முன்பாக அவரிடத்துல இருந்த சொத்து மதிப்பு கொஞ்சம் தாங்க.
அவரிடத்துல இருந்த மிருக ஜீவன்கள் கொஞ்சம் தாங்க. ஆனால் தேவன் அதிசயம் செஞ்சார் பார்த்தீங்களா? தேவன் இந்த சிறையிருப்புக்கு பிறகு, யோபுனுடைய வாழ்க்கையில காணப்பட்ட சிறையிருப்புக்கு பிறகு யோபுனுடைய வாழ்க்கையில செஞ்ச அதிசயம் என்ன தெரியுங்களா? யோபுவை கர்த்தர் எத்தனையாய் அவர் ஆசீர்வதித்தாராம். யோபுனுடைய முன்னிலைமையை பார்க்கிலும் அவன் பின்னிலைமையை தேவன் அவரை என்ன பண்ணாருங்களா? ஆசீர்வாதத்தை, இரட்டத்தனையான ஆசீர்வாதத்தை யோபுனுடைய வாழ்க்கையில தேவன் கொடுத்தார். அதுதாங்க அதிசயம். முன்னாடி முன்னாடி இருந்ததை காட்டிலும் தேவன் அவனை அதிக அதிகமாய் ஆசீர்வதித்தார். ஆமென். பதினாலாயிரம் ஆடுகளும், அப்ப ஏழாயிரம் ஆடு இருந்த இடத்துல கர்த்தர் பதினாலாயிரம் ஆடுகளை கர்த்தர் கொடுத்தார். ஏழு இருந்த இடத்துல கர்த்தர் பதினாலாக கர்த்தர் பெருக பண்ணினார். நம் தேவன் அதிசயங்களை செய்கிறவர். தேவ பிள்ளைகளே, இந்த வசனம் எனக்கு எப்படி இன்றைக்கு இந்த பிரசங்கமாக மாறினது என்று சொன்னால், நேற்று தினத்தில் ஒரு தேவைக்காக நான் இருந்தேன். நான் ஒரு தேவைக்காக காத்திருந்த போது நான் விசுவாசிகளிடத்தில் கடன் வாங்குவதில்லை. விசுவாசிகளிடத்தில் கை நீட்டி எனக்கு பணம் வேண்டும் என்று சொல்லி நான் கேட்பதில்லை எங்களுடைய திருச்சபை விசுவாசிகளிடத்தில். ஆனால் நேற்று ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் எனக்கு தேவைப்பட்டது. நான் ஒரு இடத்துல போய், ஐயா எனக்கு ரெண்டாயிரம் ரூபாய் தேவைப்படுகிறது, எனக்கு கொடுங்கள் என்று சொல்லி எங்களுடைய சபை விசுவாசிகளிடத்தில் போய் நான் கேட்டுவிட்டேன். அவர்களும் அந்த ரெண்டாயிரம் ரூபாயை ஆயத்தம் செய்து விட்டார்கள். ஆனாலும் அந்த பணத்தை வாங்குவதற்கு மனசில் இடமில்லை. ஆண்டவரே, இந்த வருஷத்தின் துவக்கத்திலே அதுவும் எங்களுடைய சபை விசுவாசனிடத்தில் போய் ரெண்டாயிரம் ரூபாய் நான் கடன் வாங்க வேண்டுமா என்று நான் அப்படியே குழம்பிக் கொண்டே இருந்தேன். தேவனே, நான் யாரிடத்தில் கேட்பது? விசுவாசத்திடத்தில் கேட்காவிட்டாலும் வேறு நண்பரிடத்திலையாவது கேட்கலாமா என்று சொல்லி என்னுடைய யோசனையில் இருந்து கொண்டே இருந்தது. ஆனால் நான் எதையுமே செய்யவில்லை, அமைதியாக இருந்தேன். இரவு நேரத்திலே ஒரு ஊழியத்திற்காக நான் கடந்து சென்றிருந்தேன். அருமையானவர்களே, அந்த ஊழியத்தின் பாதையிலே கடந்து சென்ற போது அங்கே எனக்கு நாலாயிரம் ரூபாய் எனக்கு காணிக்கை கிடைத்தது. நாலாயிரம் ரூபாய் எனக்கு காணிக்கை கிடைத்தது. பாருங்கள், நான் இரண்டாயிரம் ரூபாய் கடன் கேட்டேன். ஆனால் தேவனோ எனக்கு நாலாயிரம் ரூபாய் கடன் இல்லாதபடிக்கு என் கைகளிலே தேவன் கிடைக்கும்படி செய்தார். அது நான் வரும்போது, அந்த பணத்தை நான் பெற்றுக்கொண்டு வரும்போது ஆச்சரியத்தோடு வந்தேன். நான் கடன் வாங்கி இருப்பேனே, கடன் வாங்குவேன், கடன் கடன் வாங்கக்கூடாதுன்னு நான் யோசித்த போது, ஆனாலும் என் சூழ்நிலை கடன் வாங்க தள்ளினது. ஆனால் தேவன் எனக்கு நாலாயிரம் ரூபாயை தேவன் எனக்கு கொடுத்தார் என்று சொல்லி நான் இந்த வசனத்தை நாம் தியானம் செய்தேன். பிரியமானவர்களே, நம் தேவன் அதிசயங்களை செய்கிறவர். ஒன்றுமே இல்லாமல், பணமே இல்லாதிருந்த எனக்கு தேவன் என் தேவைகளை சந்தித்தார். பாருங்கள், கர்த்தருடைய கர்த்தருக்கு பிரியமானவர்களே, நம் தேவன் அதிசயங்களை செய்கிறவருங்க. நம்ம நினச்சி கூட பார்க்க மாட்டோம், நமக்கு அவர் அதிசயங்களை செய்வார். பாருங்க, அதிசயம் என்று சொன்னால் நம்ம ஆச்சரியப்படத்தக்க விதத்தில் நடப்பது தான் அதிசயம். நாம் வியந்து பார்க்கக்கூடாத அளவுக்கு நாம் ஆச்சரியமாய் பார்க்கிறது தான் அதிசயம். அது மாத்திரமல்ல, ஒரு நம்பக்கூடாத ஒரு விந்தை, நம்பக்கூடாத ஒரு விந்தை, ஐயோ என்று நம்பவே முடியாத அளவுக்கு அது நம்பக்கூடாத ஒரு விந்தைத்தான் அதிசயம். இன்றைக்கு இப்படிப்பட்டதான அதிசயங்களை செய்கிற கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். மீகாவின் புஸ்தகம் ஏழாம் அதிகாரம் பதினஞ்சாம் வசனம் சொல்லுது, உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன். என் பிள்ளைகளே, உலகம் வியந்து பார்க்கிற அளவுக்கு நான் உன் வாழ்க்கையிலே அதிசயங்களை செய்வேன். இந்த உலகிலே ஏழு விதமான அதிசயங்கள் இருக்கிறது என்று சொல்லுகிறார்கள். அந்த ஏழு விதமான அதிசயங்களை உலக பிரகாரமான மனிதர்கள் பார்க்கும்போது ஆச்சரியமாக, ஐயோ இப்படி இருக்கிறதே, இதை எப்படி செய்திருப்பார்கள், இதை எப்படி உருவாகி இருப்பார்கள், இதை எப்படி கட்டியிருப்பார்கள் என்று சொல்லி உலகம் வியந்து பார்க்கிறதாம். எப்படி உயர்ந்த நிலைமையில உலகம் வியந்து பார்க்கிறது. உலக பிரகாரமான மனுஷன் கட்டினதையே வியந்து இந்த உலகம் பார்க்கும் என்று சொன்னால், சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தர், அண்ட சராசரங்களை உண்டாக்கினேன் தேவனாகிய கர்த்தர், அவர் உங்களுடைய வாழ்க்கையிலும் என்னுடைய வாழ்க்கையிலும் செய்ய போகிறதை நினைத்து பாருங்கள். உலகம் பார்க்க உலகம் ஆம் உருவாக்கியிருக்கிற ஏழு அதிசயத்தையே உலகம் வியந்து பார்க்கும்போது கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில செய்ய போகிற மகத்துவங்கள், கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில செய்ய போகிற மகிமைகள், கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில செய்ய போகிற ஆச்சரியங்கள், கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில செய்ய போகிற வியப்பான காரியங்களை இந்த உலகம் ஆச்சரியமாய் பார்க்கும். அதிசயமாய் உங்களை தலை நிமிர்ந்து பார்க்கும்படி தேவன் செய்ய வல்லவராக இருக்கிறார். நம் தேவன் சர்வ வல்லமுள்ள தேவன் உங்களுக்கு அதிசயத்தை செய்வார். குழந்தை பாக்கியம் இல்லையே என்று கலங்காதிருங்கள் சகோதரியே. கர்த்தர் உங்களுக்கு உங்களுடைய கர்ப்பத்தை திறந்து உங்களுக்கு அற்புதங்களை தேவன் செய்வார். திருமணம் நடக்கவில்லையே என்று கவலைப்படாத என் சகோதரனே சகோதரியே, திருமண காரியங்களை தேவன் வாய்க்கப்படுவார். வேலை வாய்ப்பு காக காத்திருக்கிற பிள்ளையே, வெளிநாடு வேலை எனக்கு கிடைக்க வேண்டும், அரசாங்க வேலை எனக்கு கிடைக்க வேண்டும், நான் விரும்புகிற வேலை எனக்கு கிடைக்கவில்லையே என்று சோர்ந்து போன தெய்வ பிள்ளையே, உங்கள் வேலையிலே தேவன் உங்களுக்கு அதிசயங்களை செய்வார். பொருளாதாரத்தில் மிகவும் பின்தக்கின நிலையில் இருக்கிற தேவனுடைய பிள்ளையே, பொருளாதாரத்தில் கர்த்தர் உங்களுக்கு ஒரு வழியை திறந்து கொடுப்பார். குடும்ப வாழ்க்கை எனக்கு சரியாக அமையவில்லையே, குடும்ப வாழ்க்கையில நான் போராடி கொண்டிருக்கிறேனே, உங்கள் குடும்ப வாழ்க்கையை சரி செய்து தேவன் உங்களுக்கு ஒரு அதிசயத்தை செய்வார். உங்களுக்கும் எனக்கும் அவர் அதிசயங்களை செய்து கொண்டே இருப்பார். நீங்களும் நானும் இந்த மண்ணை விட்டு விண்ணுக்கு போகிற வரைக்கும் தேவன் உங்கள் வாழ்க்கையிலும் என் வாழ்க்கையிலும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் அதிசயங்கள் நடக்கும். ஒவ்வொரு நாளும் ஆச்சரியங்கள் நடக்கும். ஒவ்வொரு நாளும் அற்புதங்கள் உங்கள் வாழ்க்கையில என் வாழ்க்கையில நடக்கும். கர்த்தரை நோக்கி பார்க்கலாம். ஆண்டவரே, தகப்பனே, தாவீதின் குமாரனே, ஒவ்வொரு நாளும் எங்கள் வாழ்க்கையில் அதிசயங்களை நீர் செய்கிறவராய் இருக்கிறீர். ஒவ்வொரு நாளும் எங்கள் வாழ்க்கையில் ஆச்சரியங்களை செய்கிறவராய் இருக்கிறீர். இன்றைக்கு ஒரு அதிசயம் நடக்கட்டும்பா. யோபுக்கு ஒரு அதிசயம் செஞ்சீங்க. ஒண்ணுமே இல்லாத யோபுக்கு ஒரு அதிசயம் செஞ்சீங்க. நீங்க அதிசயம் செஞ்சா உலகம் திரும்பி பார்க்கும். நீங்க அதிசயம் செஞ்சா உலகமே திரும்பி பார்க்கும். உலகமே திரும்பி பார்க்கிற அளவுக்கு அதிசயத்தை செய்கிற கர்த்தாவே, இந்த வேளையில கூட பாரத்தோடு கூட ஜெபிக்கிறோம். இதோ கர்த்தருடைய பிள்ளைகள் எந்த நிலைமையில இருக்கிறாங்கன்னு எனக்கு தெரியாது. ஆனால் ஒவ்வொருடைய வாழ்க்கையில நீர் அதிசயங்களை செய்ய வேண்டும். ஒவ்வொருடைய வாழ்க்கையில நீர் ஆச்சரியங்களை செய்ய வேண்டும். யோபுக்கு எப்படி நீர் அதிசயங்களை செய்தீரோ அதே போல் அதிசயங்களை செய்யுங்கப்பா. இயேசு கிறிஸ்துவின் மாறாத நாமத்தில் ஒவ்வொருடைய வாழ்க்கையில நன்மை வரணும் ஆண்டவரே. ஒவ்வொருடைய வாழ்க்கையில அதிசயம் நடக்கணும் ஐயா. ஒவ்வொருடைய வாழ்க்கையில அற்புதங்கள் நடக்கணும் ஐயா.
அப்பா, வியாதியினால பாதிக்கப்பட்டிருக்கிற பிள்ளைகளுக்கு ஒரு அதிசயம் செய்யுங்கப்பா. வறுமை தரித்திரத்தில் இருக்கிற பிள்ளைகளுக்கு ஒரு அதிசயம் செய்யுங்கப்பா. பிஸ்னஸ் செய்து கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு ஒரு அதிசயம் செய்யுங்கப்பா. இன்றைக்கு ஒரு அதிசயம் செய்யுங்க ஆண்டவரே. இப்பொழுதே ஒரு அதிசயம் செய்யுங்க ஆண்டவரே. இன்னைக்கு ஒரு ந- நன்மை நடக்க உதவி செய்யுங்கப்பா. இன்றைக்கு ஒரு அற்புதம் நடக்க உதவி செய்யுங்கப்பா. இன்றைக்கு தேவனாகிய கர்த்தர் ஒரு அற்புதத்தை, ஒரு அதிசயத்தை நீ செய்ய முடியா நாங்கள் ஜெபிக்கிறோம். இன்றைக்கு ஒரு அதிசயமான காரியங்கள், இன்றைக்கு ஒரு அற்புதமான காரியங்களை கர்த்தராகிய தேவனை செய்ய முடியா நாங்கள் ஜெபிக்கிறோம் ஐயா. தகப்பனே, நீர் எங்களுக்கு அதிசயம் செய்ய வேண்டும் ஆண்டவரே. நீர் எங்களுக்கு அதிசயம் செய்யாவிட்டால் வேறு யார் ஆண்டவரே எங்களுக்கு அதிசயம் செய்வா? நீர் எங்களை கைவிட்டு விட்டால் வேறு யார் ஆண்டவர் எங்களுக்கு தூக்கி விடுவா? தேவனே, கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாங்கள் உம்மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் இருக்கிறோம். கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாங்கள் உம்மையே நம்பி இருக்கிறோம், உம்மையே சார்ந்திருக்கிறோம், உம்மையே எங்கள் தெய்வமாக கொண்டிருக்கிறோம். எனவே ஒவ்வொருடைய வாழ்க்கையில என்னென்ன காரியத்தில் அற்புதங்கள் நடக்க வேண்டுமோ, என்னென்ன காரியங்கள் அதிசயங்கள் நடக்க வேண்டுமோ, அப்படியே நீர் அதிசயங்களை காணப்பண்ணும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. சர்வ வல்லமுள்ள தேவனாகிய கர்த்தர், நீர் நன்மையானவைகளை ஒவ்வொருவருக்கும் நீர் செய்யும்படிக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. தேவனாலே செய்ய முடியாத அதிசயங்கள் ஒன்றுமில்லை. அல்லே லூயா. நீர் எத்தனையோ அதிசயங்களை செய்திருக்கிறீங்கப்பா. எத்தனையோ அற்புதங்களை வேதத்தில் செஞ்சிருக்கிறீங்கப்பா. அந்த அற்புதங்கள், அந்த அதிசயங்கள் கர்த்தருடைய பிள்ளைகளாக எங்களுக்கு அவைகள் எல்லாம் நீர் நடத்தும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. இயேசு கிறிஸ்துவின் மாறாத நாமத்தில் இன்றைக்கு ஒரு நன்மை நடக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. ஒருவரையும் கைவிடாதிரும். ஒவ்வொருவருக்கும் நீர் நன்மை செய்யும். இயேசுவின் வெளியேறப்பட்ட நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.